Hi chutties, இன்னைக்கு தமிழ்ல அடுத்த லெட்டர் பார்க்கலாம். இல், ல. இந்த இல் வந்து நம்ம எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா, பல்லுல வந்து நாக்கோட நுனியை வச்சு உச்சரிக்கணும். ஒத்த கொம்பு போட்டுக்கலாம். இது வந்து ஒத்த கொம்பு. அப்படியே சொல்லிக் கொடுங்க, சப்த வார்த்தைகளுக்கு யூஸ் ஆகும். அங்க ஒரு சுழி போட்டு கீழே கொண்டு வந்து மேலே வந்து முடிக்கணும். கீழே வளைவா வரணும். ஸ்ட்ரைட் லைன் போட்டிங்கன்னா வேவா மாறிடும். பாருங்க, சுழி போட்டு கீழே வந்து வளைச்சு மேலே கொண்டு வரணும். ல. இது என்ன எழுத்து? ல. ல போட்டு மேலே புள்ளி வச்சா இல். பாருங்க, ஒத்த கொம்பு போட்டு கீழே வளைச்சி மேலே கொண்டு வந்து முடிச்சு புள்ளி வச்சிருக்கு. இல். இது என்ன எழுத்து? இல். இப்போ நம்ம இன்னைக்கு என்ன எழுத்து பார்த்துருக்கோம்? இல், ல. வளைச்சு போடணும் நல்லா. Thanks for வாட்சிங்.